கோழி குஞ்சு சொன்னா
அது எப்படின்னு கேளு மகாராஜா.
எப்படியா?
இது விளக்கம் நீ என்ன கேட்கணும்.
எப்படியா?
இந்த 10 முட்டை போடும் கோழி, அதை ஆயம் வைப்பாங்க.
ஆ ஆ
அது 2 ஊழையா போடும், மீதி 8 பொரிக்கும்.
ஆ ஆ
இதை எப்படியாவது பாதுகாக்கணும்னா அது என்ன பண்ணுற, ரக்கையிலேயே வச்சுக்கின்னு இருக்கும்.
சரி.
அதுக்கு தேவையான தீனி சீண்டி சீண்டி குத்துக்கினே இருக்கும்.
ஆ
ஒரு மகன் குஞ்சு என்ன பண்ணான், யோ கோழி குஞ்சியா, அது என்ன பண்ண மதிக்காத குஞ்சு அது.
ஆ ஆ
அதுவே தாயை விட்டு தூரம் போவோம்.
ஆ
இந்த மேலே பார்த்துக்கினே இருக்கும் அந்த பருந்து.
ஆ
அப்ப அது மேல பறந்துனே இருக்கான்.
ஆ
அப்படியே புருன்னு வந்து அந்த குஞ்சு அடிச்சு மூடும் மகாராஜா. அங்க கீழே கட்டியா அந்த குஞ்சு அடிச்சு மூடும்.
ஆ ஆ.
அது மாதிரி தூக்கி வந்துடும் போல நீ.
ஏய்!
ஓ
அப்படி பருந்துவார் வட்டமிட்டு நறுமலரை முக்கியமாக வாழ்ந்து தூக்கி வந்து சேர்த்தது 30,000 பேர் போகமாத.
ஏய் சரி. ஏய் சரிதான்.
அது மட்டுமா?
இன்னும் என்ன சீக்கிரமா ராஜா?
அடடே, அட மூப்பி மாதரடா, அட 30,000 பேர்களடா. அட மூப்பி மாதரடா, 30,000 பேர்களடா. 30,000 30,000 30,000.
மட்டும் காட்டாதியா? ஐயோ கம்யூனிட்டியா சும்மா பேஜாரா இருக்குது அதை பார்த்தாவே.
ஏண்டா
அப்படி திறந்து கிடக்குற வாயா ஆன்னு அப்படின்னு சொல்றேன்.
என்னத்தா சரியா போச்சு?
ஆமா
உன் ஆட்டத்துக்கு மேல தானே இருக்குது.
ஏன் அது வேற இருக்குதா? ஆ மகாராஜா.
ஏ கவல், முப்பி மாதர் 30,000 பேரு.
ஆ 30, அது வேற 30ஆ?
என்னது? ஆமா.
எப்பா சரியா?
ஆ ஆ 60,000 பேர்ரா.
மொத்தம் ஏமாத்துறான் 60,000 பேருக்கா?
இது எப்படி எடுத்துட்டு வந்தான்னு கேளு.
சரி.
ஆ, ஒரு பெண்ணானவள் கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் வாய்த்து அவள் ஒரு ஆடவனை மணந்து
ஏய் ஏய் நீக்கி. சரி. ஏய் ஆமா. ஏய் ஏய்
இல்லறத்தில் ஈடுபட்டு அவள் கர்ப்பம் தரிப்பாள்.
ஏய் சரி.
அப்படி கர்ப்பம் தரித்து 10 திங்கள் கழித்த உடனே அழகான குழந்தை பிறக்கும்.
ஏய் ஏய் ஏய்
அப்படி பிறக்கும் போது அந்த எத்தனை நாள்?
ஏய் ஏய் எத்தனை?
7 நாள்.
சரி.
அப்படி இருக்கும் தருணத்தில் வெளியே செல்லும் போது, தன்னந்தனிமையாக செல்லும் போது கரத்திலே இரும்பு துண்டு அல்லது வேப்பிலை ஏதாவது ஒன்றாயில் எடுத்து போனோம்.
ஏய் ஆமா. ஏய் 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 போக வேண்டாம்
அப்படி எடுத்து போகவில்லை என்றால் எங்க இருப்பா?
என்றால் எங்க மேல?
மேல ஆகாயத்தில் இருப்பான்.
சரி.
பருந்து போல் வட்டமிட்டு இருக்கும் போது அப்படி எதுவும் கரத்தில் இல்லை என்றால் அப்படி கொண்டு வந்து சேர்த்தது அவரை அப்படியே கபாக்குன்னு தப்பி போனது 30,000 பேரு.
ஏய் ஆமா. ஏய் சரி.
என்னது?
30.
மூப்பி மாதர் 30,000 பேர், போகமாதர் 30,000, ஆக மொத்தம் 60,000 பேர்.
ஏய் ஆகட்டும். 30,000. ஏய் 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 ஏன் மகாராஜா இந்த 60,000 பேரும் எந்த ரேஷன் கடையில் வாங்கி அரிசி வாங்கி போடுறா?
60,000 பேரை இப்போது காண வேண்டும். என்னடா ரேஷன் கடையாடா வச்சுக்கிறேன் நானு?
இல்ல 60,000 பேர் எங்கேயா வச்சுங்கிறா? அதுக்கு தான் கேட்குறோமா. 60,000 பேர் நம்ம வீட்டுல 4 பேருக்கு மேல அரிசி வாங்கி போடணும். நீ 60,000 பேருக்கு எங்க வாங்கி போட போறா?
ஏண்டா ஏண்டா நான் அரிசி வாங்கி போடுற பையனா நினச்சிக்கணும்.
ஓ அது வேற. ஏன் மகாராஜா இன்னும் ஒரே ஒரு ஒன்றே ஒன்று மட்டும் கேட்டுக்கிறேன் மகாராஜா.
ஓ என்ன கேட்குறா?
எங்க அப்பன் சம்பாதிச்சு ஒரு காக்காணி சூத்துக்குது.
கணக்கட்டா இந்து போட்டா
என்னது சொத்து காக்காணி சொத்துக்குது மகாராஜா.
சொத்துக்குதுன்னு சொல்லு. சூத்துக்குதுனாக்கா அவன் பின்ன சூத்து தான் சம்பாதிப்பான் அப்பா.
என்ன இந்த ராஜா பையன் ஒண்ணு இங்க கண்டுக்க மாட்டான் பாரு. என்னடா நினைச்சீங்களா?
இல்ல என்ன சொல்லுண்ணா.
நீ அங்க என்ன பின்னாடி பாத்துங்க கிடக்குறா? அந்த சீனு தள்ளி விடுற அந்த பொம்பளைங்களை பாத்தீங்கன்னா நீங்க இதை வந்து விட மாட்டேன் பாருங்கடா.
டேய்
இதான் எங்க அப்பன் சம்பாதிச்சு காக்காணி சொத்துக்குது ராஜா.
ஆ ஆ ஆ
நானும் என்னென்னமோ பயிர் வச்சு பாக்குறேன், என்னென்னமோ உரம் போட்டு பாக்குறேன், பிஏபி கூட வாங்கி போட்டான்,
டிஏபி இல்லடா, டிஏபி.
டிஏபி வாங்கி போட்டு பாக்குறேன், என்னென்னமோ பண்ணி பாக்குறேன்.
ஆ ஆ
அது என்ன போட்டாலும் வளைய மாட்டேங்குது ஒழுங்கா.
ஆ ஆ
அதனால மகாராஜா இந்த 60,000 பேருக்கு நல்லா தீனி போடு மோக்கு பிடிக்க சாப்பிட்டான்.
ஆ ஆ ஆ
சாப்பிட்டேன் ஒரே ஒரு நாளைக்கு வெடிகாலம் மட்டும் வந்து என் நிலத்துல கடமாடிக்கிட்டு வரட்டான். அது வந்து டக்குன்னு பயிர் பிடிக்கும்.
ஏன்னா ஆடு மாடை கட்டி வச்சுக்கிற போல இருக்கு நானு.
நானும் என்னென்னமோ போட்டு பாக்குறேன் மலை ஐயா இந்த ஒரு பக்கம்
இல்ல ஆடு மாடை வந்து நான் கட்டி வச்சுக்கிற மாதிரி இருக்குது.
அதுக்குதான் மகாராஜா. ஆனா ஃபுல்லா சாப்பாடு போடு.
ஏ அதான் அந்த டிஏபி எடுக்கல, இந்த டிஏபி.
இதாவது எடுக்குதா பாப்போமே, வேற ஒண்ணும் இல்லை மகாராஜா.
ஆ ஆ ஆ
ஓஹோ, இந்த டிஎம் எடுக்குதான்னு பாக்குறா.
அதுக்கு தாங்க சொல்றேன்.
சரி, ஒரு பரிந்துரை வச்சுக்கிறேன். அப்படி ஒரு விண்ணப்பத்துக்கு.
வேற ஒண்ணு முடிஞ்சா அனுப்ப என் நாளைக்கே கொடுத்தான். மகாராஜா
60,000 பேரை காண வேண்டும். சீக்கிரமாக ரதத்தை போட்டி என் அருகாமல் சீக்கிரமாக ஓடுறா ஓடுறா.
தீனா உள்ள தான் பிடிங்களா?
அன்னை சீதாமனாலா அடியேன் சிங்காரலோலா.
அன்னை சீதை அதிக சிங்காரலோலா.
அன்னை சீதாமனாலா அடியேன் சிங்காரலோலா.
அன்னை சீதை.
கண்ணால போற்றும் தேவா மங்கை யசோதை பாலா. கண்ணால போற்றும் தேவா மங்கை யசோதை பாலா.
இங்கே மாதிரி இருக்க. சரிப்பா, இங்கே மாதிரி இருக்க போதமாக சபை நாடி வருகின்ற விதம் காண்க.
பள்ளி மலை அண்டி பற்ற
பள்ளி மலை அண்டிப்பட்ட
பள்ளி மலை அண்டி பெற்ற வேல்முருகன் அடியடி புள்ளி மயில் வாகனி பூஞ்சோலை குயிலே உன்னை போற்றிடும் செய்தேனடி பஞ்சாபி மயிலே.
கார்த்திகை தீபமாடி அந்த வந்து மொத்தமாடி.
கார்த்திகை தீபமோடி.
கார்த்திகை தீபமாடி அந்த வந்து மொத்தமாடி.
கார்த்திகை தீபமோடி.
பூஞ்சோல
வணக்கம் வணக்கம் வணக்கம். யார் அங்கே?
இன்னாடி முனி அம்மா உன் கண்ணுல தீ.
வாரி சாப்பிட்டு போ.
ஏய், பொண்டாட்டி என்ன வைக்கிறா? எத்து பிய்யா வைக்கிறா?
என்னடா ஐயா, ஏன்டா இது முதல்ல ஒழுங்கா பாட்டு சொல்றதுக்கு ஏன்டா கம்யூனிட்டி பையன் அந்த பையன் இந்த பையன் என்னடா இது?
ஐயடா கம்மியாடி பையா. ஆ பின்ன பின்ன யார் பின்ன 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 தூங்கி
என்னடா ஒரு மரியாதை இல்ல? என்ன அது ஒழுங்கா சொல்றேன்டா, என்னடா இதெல்லாம்?
கடையில கீது வாங்கி குடுத்துட்ட மாதிரி உனக்கு கடையில.
அப்படியா? சரி, நீ ஒரு பெரிய மனுஷன் கம்முன்னு கிடக்குற பாரு. ஐயோ கம்முன்னு. இன்னாடி முனி அம்மா உன் கண்ணுல மை, யாரு வச்ச மை, இது நான் வச்ச மையே. முன்னால போனா நான் பின்னால வாரேன். பெத்த புள்ள கிட்டா புள்ள காரியம் பார்த்த புள்ள.
என்னப்பா?
என்னடா அது மாதிரி முன்ன ரெண்டு ஏறி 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 என்னடா நீ மாதிரி நடந்துக்கிற?
சரி, அப்படின்னா வந்து அது முன்னால போன, நீ அது பின்னால போற.
இல்ல, என்னடா என்னத்துல பாத்து அடிச்சுங்க
பின்னாடி பார்த்தாலும் ஏன்னா பின்னாடி பார்த்துங்கன்ற, முன்ன முன்ன பார்த்தாலும் ஏன் முன்னாடி பார்க்குறேன்றா?
பாரு. அதுக்கு தான் ஒரு அளவு இல்லடா. அது என்ன எங்க ஆடுது என்னன்னு பாக்காதடா.
வேற எங்க தான் பார்க்குறது?
இப்படி அதுக்கு அடிச்சு கிடப்பீங்க.
ஆ,
போங்கடாப்பா, உங்களை மாதிரி ஆளை நான் வையாத்துல பார்க்க மாட்டேன்.
ஏ என்ன
யோ, இங்க வந்திருப்பது யார் என்ற விஷயம் தெரியாமல் என்கிட்ட பேசிக் கொண்டிருக்கிறாய்.
என்ன இப்ப விஷயத்துக்குலாம் வரியா?
யார் தெரியுமா? ஆமா,
ஏன் யாரு? அதான் பொம்பளை போல இருக்குதா?
நான் போல் தான்.
ஏன் என்ன முன்ன வந்துக்குது ஓவருக்குல்ல? என்ன போச்சு?
ஆமா, 4 மாசம் முழுவாந்துக்கிறேன்.
பவுரு முன்ன வந்துக்குதா? என்ன
நான் அப்பயா சொன்ன, நீ கரும்பு தோட்டத்துக்கு போவாத போவாதன்னு சொன்னா நம்ம பேச்சு கேட்கறியா?
என்ன சொல்ல வரப்பா? முழாதுக்குதுன்றே என்ன?
இந்த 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 வயசான ஆளு இந்த ஆளு கரும்பு தோட்டத்தை தள்ளி போறான். இது மாரி ஆளாட்டங்கிறது.
உதப்படுவேன்.
ஏன் என்னம்மா எப்படிக்குதா?
யோ, அப்படி இருந்தாலும்
ஓ அடி கட்ட புள்ள குட்டா புள்ள கரகமணி போட்ட புள்ள நாட்டுக்கு வந்த புள்ள கண்ணம்மா, நான் தாண்டி உன் புருஷன் கண்ணம்மா. பரவாயில்லப்பா, சூப்பரு, பரவாயில்ல.
என்னது?
நல்லா தூக்கி தூக்கி ஆடுதா? ம்,
ஆண்டாப்பா, நான் இதை தான் எதிர்பார்த்தேன் ராஜா.
எது?
எம்மா பார்த்தாலும் ஒண்ணு கூட தெரியல, இப்பதான் பரவாயில்ல.
டேய், என்ன பார்த்தாலும் தெரியல உனக்கு.
ஓ இல்ல, நிலவ இந்த பாவை தூக்கி ஆட்டுமா, அதை பார்த்தோமா, வேற ஒண்ணும் இல்லை.
அப்படியா?
ஆமா, என்ன தூக்கணா பிடிக்கும்?
தூக்கெல்லாம் பிடிக்கும் உனக்கு.
யாருக்கு பிடிக்காதா? வயசான காயம் கூட நாங்க தூங்க போட்டுங்க, நீ வந்து தூங்கினா பிடிக்காத நான் கேட்கறேன்.
யோ, அப்படி
ஏன்டா வந்து எங்க
ஓ ஆ ஆ
இருந்தாலும் வீண் வார்த்தை வேண்டாம். நான் இன்னார் இன்னார் தெரிவிக்கும் முன்பாக என்னுடைய அக்கா தங்கச்சி எல்லாம் இருக்காளுங்க.
அது வேறயா? இன்னும் வேற பின்னாடிக்குதா?
ஆமாய்யா, மற்ற பேரை வரட்டும்.
இந்த வார்த்தை பாக்குறேன். ஆ அது வேற இருக்குதா?
இன்னார் இன்னார் ஒருவரா தனித்தனியா சொல்றான். வரட்டுமா?
நீ தள்ளி பின்னாடி பாப்போம்.
வாடி வாடி. ஏய்,
ஏய் யாரு வாடி வெளிய.
ஆடு மயில் மீதினிலே ஓடி வரும் வேலவனே, காவடிகள் கூட்டமதை கணமன நாடுதையா, கணமன நாடுதையா. ஆடு மயில் மீதினிலே ஓடி வரும் வேலவனே, காவடிகள் கூட்டமதை கணமன நாடுதையா.
பாட பாட இனிக்குதையா பழனி ஆண்டவா, உன் பார்வையிலே கண்ணை காட்டவா. பாட பாட இனிக்குதையா பழனி ஆண்டவா, உன் பார்வையிலே கண்ணை காட்டவா. சக்தி சிவன் பிடித்த சாமி அல்லவா, சக்தி சிவன் பிடித்த சாமி அல்லவா, உன் சரணாகதி நான் பணிந்தேன் பாதம் அல்லவா, பாதம் அல்லவா. தமிழுக்கு வழிகாட்டும் முருகன் அல்லவா, உன் மூல மந்திரம் எனக்கு வேதம் அல்லவா. தமிழுக்கு வழிகாட்டும் முருகன் அல்லவா, உன் மூல மந்திரம் அதற்கு பலமல்லவா? தந்தைக்கு உபதேசம் செய்த சுவாமி அல்லவா? தந்தைக்கு உபதேசம் செய்த சுவாமி அல்லவா? உன் சரணாகதி நான் பணிந்தேன் பாதம் அல்லவா, பாதம் அல்லவா? முருக என்றால் வருவாரா, முக்தி நமக்கு தருவாரா, பக்தியில் சிறந்த பெருமானா, பாமர மனத்தில் இருப்பவரா. வேங்க மரம்
யாவும் தீர்ப்பவனா. ஆறுமுகமாய் ஆனவனா, ஆடுமயில் மேல் வருபவனா. ஆறுமுகமாய் ஆனவனா, ஆடுமயில் மேல் வருபவனா, உலகதோறும் நிறைந்தவனா, உலக.